இந்த தினத்தில் கொண்டு வந்த பொன்பொருள் எல்லாம் தீர்ந்து விட்டது. அதனால மறுபடியும் தீவிரமாக சென்று அங்கிருக்கும் பொன்பொருளை எல்லாம் கொள்ளையடிக்க வேண்டாம்.
ஆமா,
அதற்காக தீவிரமாக புறப்பட வேண்டாம்.
எங்க அதிகமான பொண்ணு இருக்கிற தெய்வலோகத்தில் இருக்கிறதா?
புறப்படலாம். ஆ.
மகாராஜா ஏங்க நேற்று போனோங்க, நேற்று தான் ஒரு சுற்றி கிடைச்சு.
ஆ. ஆ. ஆ.
இன்னைக்கும் ம- மறுபடியும் தீவிர தீவிர
டேய் டேய் ஏய், நீ யாரா?
ஆ.
வாங்க சூரியன் வழியா வாங்க உட்காரு.
ஏய், அதிகமான பொன் பொருள் எல்லாம் ஆபரணம் அங்கேதான் இருக்கிறது.
டேய், நாம ரொம்ப நாளா வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம்.
திரும்பமாக தெய்வலோகம் செல்ல வேண்டும்.
இப்ப பார்த்தா இந்த பொருள் லோகமே கிடுகிடுன்னு அதிருது.
ஆ. ஆ.
என்ன நடக்குது பாரு.
ஆறு.
வாசப்படியில் நின்னு என்ன நடக்குது பாரு.
ஆ.
எது பண்ணாங்க ஐயா?
ஏய்.
ஏய் ஏய்,
சுத்தம்டா. உங்க தேவலோகத்து அதிபதி தேவசோமன் பக்கத்துல இருக்கிற
அம்மா.
எப்படிடா பபுளுக்கு?
தேவசோமன் என்று சொல்லக்கூடிய அதிபதி இருக்கிறாரு.
அம்மா.
அவரு காலில் விழுந்துட்டு
என்ன யாருடா?
நீ பேசுடா.
என்னன்னு சொல்லி.
வாரு தம்பிமார்களே, பார்த்தாயா?
ஆ, சரிங்க. இவ யார் உங்களுடைய மனைவியா பொண்டாட்டியா? இவா பொம்பளை ஆம்பளை இது?
என்னடா உனக்கு சந்தேகம்?
ஓ, அந்த மாதிரி வீரர் வந்திருக்கிறீங்க.
ஆமா, என் தேவதை நினைக்கிறானா என்று பாரலாம்.
சரி சாமி. ஓ ஐயா வணக்கம்.
வணக்கம் இருக்கட்டும்.
ஏ தாங்களுக்கு ஏனென்றா இப்பதான் சொன்னீங்களா அரக்கர்கள் இப்ப வந்திருக்க திருடர்கள் வரார்கள்.
ஆமா, காலகையன் இவாலவாசகர் என்று சொல்லக்கூடிய மூணரை கோடி பேர்கள் சுயமாபுரி பட்டணத்தில் இருந்து இந்த நாட்டை கொள்ளையடிக்க வருவதாக நம்ம தந்தையார் சொல்லியிருக்காரு.
ஆமா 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 ஆமா. பேர்கள் இருந்து ஆ, ஆமா ஆமா.
வந்திருக்கிறாங்களா?
ஆ ஆ டேய் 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 டேய்.
மாட்டிட்டாங்கடா பேட்டா. ஏடா, எவ்வளோடா திமிரு இருக்கும் ஒரு ஊரா உன்கிட்ட கதவு தட்டுறது.
பார்த்தா ஆமா.
டேய், ஒரு கதை தெரியுமா?
எப்படிங்க?
பொற்கை பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு.
பொற்க பாண்டியன்.
அந்த காலத்துல நம்ம நாட்டை ஆண்ட தமிழ்நாட்டை ஆண்ட பொற்கை பாண்டியன்.
சரி. ஆமா. பாண்டியன்.
ஏன் அவருக்கு பொண்ணுல கை வச்சாங்களாம்? ஏன் தெரியுமா? என்ன செய்தார்?
எதற்காக?
பொண்ணுல கை வச்சாங்க.
ஆமா.
என்னாச்சு தெரியுமா?
ஆ.
அந்த ராஜா வந்து தேச விசாரணை போறாரு.
ஆமா.
தேச விசாரணை போனா ஒரு வீட்டுல புருஷனும் பொண்டாட்டியும் பேசிக்கிறாங்க.
போறோம். ஆமா.
என்னன்னு, இந்த மாதிரி நான் வெளியூருக்கு வேலைக்கு போறேன், நான் வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும், வீடு பத்திரம் அப்படின்னு அந்த புருஷனும் பொண்டாட்டி பேசிக்கிறாங்க.
என்னன்னு? ஆ. ஆமா. சரி. பத்திரம் பேசிக்கிறாங்க.
அந்த பொற்கை பாண்டியன் அந்த வழியா வீட்டை தேச விசாரணை பண்ணிட்டு வரும்போது அவர் காதுல விழுது.
வரும்போது உழுது.
சரியா?
ஆ.
அப்புறம் பார்த்தா அந்த ஆளு மறுநாள் ராத்திரி வந்துருச்சு.
ஆ. ஆ. ஆமா.
அந்த ஆள் வீட்டுல இல்லைன்றது அவருக்கு நல்லா தெரியும், ஏன்னா வெளியூர் போயிட்டான்.
தெரிஞ்சு போச்சு. ஆமா.
அந்த வழியா போலாமே.
ஆ.
மறுபடியும் வந்து பார்த்தா வீட்டுல பேசுறது கேக்குதான்.
ஆமா.
வீட்டுல பேச்சு துணை கேக்குது.
பேச்சு கேக்குது.
அப்ப அந்த ஆள் நினைச்சா, அந்த மகாராஜா என்ன நினைக்கிறாரு, பத்தியா இந்த பொம்பளை கள்ள புருஷனை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காளே, நம்ம நாட்டுல இந்த பாண்டிய மன்னன் ராஜ்யம் செய்யற நேரத்துல கள்ள புருஷனை இந்த பொம்பளை வச்சிருக்கிறாளே, இது எவ்வளவு பெரிய தப்பு, அவன் புருஷன் எவ்வளவு நம்பிக்கையோட வெளியூர் போயிருப்பான், இது தப்பு பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை தட்டிட்டாரு.
ஆ. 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 பண்ணிருக்கிறாள். ஆ. நேரத்துல வச்சிருக்கிறாள். தப்பு. உண்மை. ஆ. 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 தட்டிட்டாரு.
என்ன பண்ணாரு?
கதை தட்டிட்டாரு.
கதவை திபி திபின்னு தட்டினாரு.
ஆ.
தட்டிட்டாரு.
ஆ.
அந்த ஒரு வீட்டு கதவை தட்டினா மட்டும் தப்பு.
தப்பு.
அதனால அந்த ஊர்ல இருக்கிற கதவு எல்லார் வீட்டு கதவும் தட்டிட்டாரு.
ஆ. தட்டிட்டாரு. ஆ.
தட்டிட்டு ராஜ்யத்துக்கு போயிட்டாரு.
ஆமா.
மறுநாள் பஞ்சாயத்து வச்சுட்டாங்க.
வந்துச்சாரு.
எங்க அந்த பொற்கை பாண்டியனுடைய அரண்மனைக்கு பஞ்சாயத்து வருது.
எங்க? ஆ சரி.
மன்னங்கிட்ட மண்ணை உட்கார்ந்து இருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
மன்னா, என் வீட்டு கதவை ராத்திரி யாரோ தட்டினாங்க, நீங்க நல்ல ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட நேரத்துல எங்க வீட்டு கதவை யாரோ தட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லாருமே குறை சொல்றாங்க.
தட்டினாங்க. ஆ. ஆமா. தட்டி இருக்கிறாங்களே. சரி. ஆமா.
அப்படி குறை சொல்ற சமயத்துல என்ன செய்தார்?
ஆ. ஆ.
இப்படி கதவு தட்டினா நான் கண்டுபிடிச்சிடுறேன், கண்டுபிடிச்சுட்டா அவனை என்ன செய்யலாம் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ. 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 சரி.
மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன சொல்றாங்க, அவன் கையை வெட்டணும், கதவை தட்டினா மத்தியா அந்த கையை வெட்டிடணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஆ. கையை வெட்டணும். ஆமா. வெட்டிடணும். ஆ.
அப்படியா அப்படின்னு உடவாள உடைவாள எடுக்கிறாரு.
ஆ. ஆ.
எடுத்தாரு. எந்த கையில் தட்டினாரோ அந்த கையை உடனே வெட்டி வெட்டிட்டாரு.
ஆ. ஆ. வெட்டிட்டாரு. ஆ.
ஏன் தெரியுமா?
ஏ
ராத்திரி கதவு தட்டினதே நான் தான்.
நான் தான்.
ஏன்னா புருஷனும் பொண்டாட்டியும் பேசுனதை நான் காதால கேட்டேன்.
ஆ. ஆமா.
ஆனா கேட்டது இது தப்பான ஒரு வேலை அப்படின்றதுக்காக நான் தான் ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி நான் தட்டினேன்.
ஆ. ஆ. கள்ள புருஷன் வச்சு இந்த தட்டுறதுனால. ஆ. ஆ. ஆ.
ஆனா அந்த ஆள் வெளியூர் போன பத்தியா, அவன் போன வேலை அரைகுறை ஆயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டான்.
ஆ. ஆ. ஐயோ ஐயோ ராமா, இதெல்லாம் தேவையா நமக்கு? ஊரா மட்டும் பேசி பேசி நம்ம கையை பலி கொடுத்து விட்டோம்.
இப்படி ஒரு நல்ல மணி மகாராஜாவுக்கு கையில்லாத போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பொன்னால கை செய்து அந்த மகாராஜாவுக்கு வச்சாங்க.
ஆ. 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 வச்சாங்க.
அதுக்கு தான் அவருக்கு பேர் பொற்கை பாண்டியன் பேர்.
பொற்கை பாண்டியன். ஆ.
ஆமா, அது மாதிரி ஊரா மட்டும் கதவை தட்டுறதே தப்பு.
ஆமா.
பிளடி பக்கர் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கதவடா தட்டுறீங்க நீங்க.
ஆமா. ஏய். ஆ.
ஏய், யாரா நீங்க?
நீ யாராக இருந்தாலும் சரி, யாரு நீ? மரியாதையாக இடத்தை விட்டு ஓடிவிடலாம்.
நான் யாரா?
ஆமா, அட நாரத சிறுவனே, நீயா?
ஏடா நம்ம ராஜ்யத்துக்கு வந்துட்டு அச்ச பயம் இல்லாம நாங்க வந்திருக்கிறோமாங்க.
சரி இரு.
முதல் முதலாக
ஆ.
முதலிலே நாங்கள் வந்தோம்.
ஆமா இருந்தா பொம்பளையோடு கட்டி புடிச்சுக்கணும்.
ஒரு தடி பையன் இருந்தான், அவனை அடித்த அடியில் ஆமா பொம்பளையோட அது சிம்மாசனத்திலே கட்டி புரண்டு கொண்டிருந்தான்.
சமாசனத்துல உட்காந்து. ஆமா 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 ஆமா.
அவனை என்ன செய்தோம்? அடி அடி என்ன அடித்து சின்ன பின்னமாக்கி இந்த நாட்டை விட்டு ஓட்டி அந்த பொன் பொருளெல்லாம் நாங்க கொள்ளடிச்சுட்டு போனவங்க நாங்க.
அடித்து ஆக்கி ஓட்டி மூட்டை கட்டிக்கிட்டு நாங்க எங்க நாட்டுக்கு போயிட்டோம்.
ஏய், இவன் யாரா?
நீங்க எல்லாம் திருட்டு பசங்களா?
ஆமா
நீ யாரா?
வெட்ட ஜவாது மலையில சின்னவட்டானூர்ல ஆரம்பிச்சு நம்ம புலியூர்ல பிரச்சனை வந்துருச்சுப்பா.
ஆமா. புலியூர்.
புலியூர்ல பிரச்சனை வந்துருச்சு. மேலூர்ல இருந்து பத்து பேர் வராங்க, கீழூர்ல இருந்து பத்து பேர் வராங்க, எல்லா ஊர்ல இருந்து பத்து பேர் வராங்க.
ஆமா ஆமா ஆமா. நல்ல சொல்லி பார்த்து பாருங்க.
திருடனை பிடிச்சி கட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லி படவா கீழூர்ல மூணு வீட்டை உடைச்சுக்கிறோம்.
ஆமா ஆமா. பாக்கணும் கண்ணுல உடச்சிருக்கிறோம்.
ஆனா நீங்க தானே திருட்டு பசங்களா நீங்க?
கூட்டுரோட்ல சத்திய லிங்க கடையா உடையிட்டு.
ஆ ஆ ஆ
அந்த இடத்துக்காக தான் இப்ப வந்திருக்கிறோம்.
ஆ ஆ.
அப்படியா?
ஆமா, நீ யாரா?
டேய், இப்ப வந்த வழியே தப்பி ஓடிவிட்டால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், சரியா?
நீ
நான் யாருன்றது உங்களுக்கு முக்கியம் அவசியம் கிடையாது. இந்த ராஜ்யத்துல உங்களால் நுழைய முடியாது. நீங்க எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நாங்க மூன்றரை கோடி பேர் வந்திருக்கிறோம் இப்போ.
மூணரை கோடி.
மூன்றரை கோடி எப்பா ட்ரெயின் புடிய பட்டு ட்ரெயின் போடணும்.
ஏய்,
இவங்கெல்லாம் நாட்டுக்கே கேடுடா. இவங்க திருட்டு பசங்க எவ்வளவு பேர் இருந்தா என்னத்துக்கு?
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா
மூட்டு பூச்சி பார்த்துட்டு வீட்டு போனதுல கதையா மூட்டு பூச்சி மாதிரி பல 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 பலன்னு வந்திருக்காங்க.
ஆமா.
இவங்களை என்ன பண்ண போட்டு தெரியலாமா?
அதனால அவன் பட்ட மாதிரி நீ படாத.
இல்லைங்க, இத பாருங்க. ஆ
நானா
உன்னை அடி அடின்னு அடித்து பொன் பொருளை நான் கவர்ந்து செல்வோம். மரியாதை வழிவிடுறான்.
போக போறீங்களா? போக போறீங்களா இல்லையா?
யாரா போகிறேன்?
ஏய், போக போறீங்களா இல்லையா?
டேய், மரியாதை நாட்டை விட்டு வெளியே பண்ண புறப்படு.
டேய், நீ ஒருவன், நாங்க
நான் போகணுமா?
ஆமா, மூன்றரை கோடி பேர் இருக்கிறோம்.
எத்தனை பேர் இருக்கோம்? டேய்.
டேய், இதோ
வாடா பாக்கலாம்.
ஆ.
பாரு.
அந்த காரணம்
என்னடா பாருங்க, திருப்பி மறுபடியும் வருகிறான், திருப்பி வருகிறது.
ஆமா.
போச்சு.
ஆமா ஆமா.
சூடாக தான் இருக்குது.
நமக்கு இருக்கிறது அனைத்து பானமும் காலி ஆயிடுச்சு.
ஆமா, காலி ஆயிடுச்சு.
சரியா?
ஆமா.
இப்ப இந்த வில்ல வீசி அடிச்சாலும் ஒரு நாலு பேர் தான் சாவாங்க.
ஆ ஆ சாவார்கள்.
இப்ப கையில வழி எனக்கு எனக்கு இந்த நேரத்துல எனக்கு துணை யாரா?
ஆமா, யாரும் மாமா நாராயணன் நாராயணன்.
கண் திறந்தனை பாரையா, கருணாசாகர நாயகா, கண் திறந்தனை பாரையா, கண் திறந்தனை பாரையா, கருணாசாகர நாயகா, கண் திறந்தனை பாரையா, பாரையா. ஒரு பொருளாசையால் பூதளத்தில் உன்னை நம்பிந்து வந்தேனையா. குலத்தரும் செல்வம் மரியாதை நாயனை எல்லா நேரமும் செய்ய நீ சுமந்து என்று நினைக்கும் மலத்தரும் அக்குண்டத்திலும் ஆயிரம் ஆயிரம் செய்யும் நலத்தரும் சொல்லை நான் கேட்டுக்கொண்டேன். நாராயணா என்று நாமோ கோவிந்தா கோவிந்தா நமோ நாராயண கோவிந்தா, மலையான் திருவடியே கோவிந்தா, அத்தினாயமதா கோவிந்தா. இப்பதான் சொன்னேன்.
இனிமேல் என்றுமே உன்னை பற்றி நான் நினைக்க மாட்டேன் என்று சொன்னாய். மறுபடியும் எதற்காக என்ன வேண்டுகிறாய்?
நினைக்கும் புத்தி கொடுக்கும் ஈசனே ஓம் மகாதேவா, நேசமானனை பூஜை செய்கிறேன் ஓம் மகாதேவா. கேட்ட வரம் கொடுக்கும் ஈசனே ஓம் மகாதேவா, கீர்த்தியுடன் உன்னை பணிந்தேனே ஓம் மகாதேவா.
சாமி உங்களுக்கு வெக்கம் இல்லையா?
மாதவா,
ஏய், யார் நினைத்தாலும் நினைப்பவர் உள்ளத்திலே நான் குடியிருப்பது வழக்கம்.
அசிங்கம் பண்ணிடுவாங்க. சரி, ஆமா
சரியா?
உலகத்துல
எவர் நினைத்தாலும் அவரை மனசுல நான் இருப்பேன்.
ஆமா ஆமா ஆமா
இந்த உலகத்துல காத்திலும் நீதான், அழிக்கிறதும் நீதான், கொடுக்கறதும் நீதான், வாங்குறதும் நீதான், திட்டுறதும் நீதான்.
ஆமா உண்மை. ஆமா சரிங்க. ஆமா
களிச்செடியா இருக்கிறதும் இவர்தான், கசப்பான எட்டி மரமா இருக்கிறதும் இவர்தான், அந்த தென்னை மரத்துல இளநியா இருக்கிறதும் இவர்தான்.
இவர்தான் உண்மை. இவரா அன்னைக்கு உடச்சு குடிச்சினே
ஆமா ஆமா, பலாப்பழமா இருக்கிறதும் இவர்தான், அந்த பழமும் இவர்தான்.
சாப்பிட்டுனே. ஓ அப்படிங்களா?
அது மட்டுமா, அழகான வாழைப்பழமும் இவர்தான்.
ஆமா. அப்படிங்களா ஐயா?
ஆமா. ஏய், அது மட்டுமா, கடையில் வைக்கிறதுல பால்டைல் அதுவும் அவர்தான்டா.
ஆமா. வாழ்த்து எனக்கு தெரியாதா? அடியோடு.
இவர் இல்லாத இடமே கிடையாது, இவர் நடிக்காத நாடகம் கிடையாது, இவர் பேசாத பேச்சு கிடையாது.
ஆமா ஆமா ஆமா. கிடையாது. உண்மை.
நாராயணா, என்னமோ தெரியல, பிரச்சனை மேல பிரச்சனை வருது.
என்னாச்சு?
ஏங்க பிரச்சனை மேல பிரச்சனை, நல்ல ஹாஸ்பிட்டல் போய் சேரத்தானே.
ஏய், இது எந்த நேரத்துல மேலூருக்கு நாடகத்துக்கு கொண்டு வந்து வந்ததே தெரியல.
ஆமா
ரொம்ப கொண்டாந்து மாட்ட வச்சுட்டு பகவானே எப்படியாவது காப்பாத்தியா.
என்ன ஆச்சு?
என்னாச்சா, நாசமா போனவங்க அங்க இந்த ஈச்சல் கிளம்பு பாத்தியா, ஒரே ஒரு லைட்டு போனா பட்டா போதும், அந்த லைட்டு வெளிச்சத்தை பார்த்து எங்கெல்லாங்கிற ஈசிலெல்லாம் உள்ள நுழைஞ்சுக்குமே.
ஆமா ஆமா. ஆமா.
அந்த மாதிரி இப்ப நான் வீட்டை விட்டு வெளியே போற கண்டிஷன்ல இருக்கிறேன். நீங்க தான் காப்பாற்றணும்.
அப்படியா?
ஆமா,
அதாவது எத்தனையோ அஸ்திரம் இருக்குது உன் கையில.
ஆமா ஆமா ஆமா
நீ என்ன வில்லாளி இந்த உலகத்தில் பேர் படைத்தவன் இல்ல. வில்லு விடுத்தால் எத்தனை பேர் இருந்தாலும் மாண்டுறாங்க.
முடிந்த அளவுக்கு போர் செய்து பார்த்தேன்.
ஆமா
எனக்கு என்னென்ன அர்த்த சஸ்திர ஆசிரியர்கள் தெரியுமோ அதையெல்லாம் எடுத்து எடுத்து விட்டா போன வானத்துல பத்து பேர் சாவறான், மிச்சம் பேர் கூட வந்து ரெடி ஆயிடுறான்.
ஆமா. ஆயிரம் சத்தா ரெண்டாயிரம் வருது, மூணாயிரம் சத்தா பத்தாயிரம் வருது.
ஆமா,
சரி சரி, அர்ஜுனா, இதுக்கு ஒரே வழி.
என்ன செய்யணும்?
என்ன வழி என்றால், நீங்களும் துரியோதனாதிகளும் துரோணாச்சாரி இடத்துல வில் பயிற்சி கற்பித்தீர்கள்.
ஆமா, பாடசாலையிலே துரோணாச்சாரியார் இடத்துல நான் என்னென்ன வித்தைகளை கற்றுக்கொண்டேனோ அத்தனை ஆயுதத்தையும் எடுத்து எடுத்து பார்த்தேன்.
ஆமா.
அப்பவும் அவங்க சாகல.
ஆனா காரணம் என்ன தெரியுமா?
ஆ என்ன?
ஒரு நாள் தினத்துல துரியோதனன் உனக்கு தெரியாம அர்ஜுனனுக்கு மட்டும் நிறைய
ஆ ஆ
நான் பாதி பாதியாக எடுக்கிறேன்.
வித்தைகளை கற்றுக் கொடுக்கிறாய், எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறாய் என்று துரியோதன் அப்பா இடத்துல போயிட்டு முறையிட்டார்.
ஆமா. ஆ
முறையிட்டார்.
யாரு? திருதராட்டி மன்னன். திருதராட்டி மன்னன் கூப்பிட்டு, குருவே, என்னவோ ஒரு தர பட்சமாக அர்ஜுனனுக்கு மட்டும் நிறைய வித்தைகளை கற்றுக் கொடுக்கிறாரா, என் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி பிள்ளைகள் வந்து என்னிடம் முறைப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
அந்த நேரத்துல
உன்னை இங்கேயே அனுப்பிவிட்டு வீட்டை அத வீட்டுக்கு போயிட்டு சீக்கா அரைப்பு கொண்டு வா, குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், நான் அரைப்பு கூட கொண்டு வர போ சென்று சென்றேன். அது உண்மைதான்.
சென்ற. அப்போ அந்த துரியோதனுக்கு பெரிய ஒரு ஆலாமரம்,
ஆ ஆ ஆ
ஆமா.
ஆலாமரத்தின் மனநிலை எழுதி மந்திரத்தை ஒரு பானத்தை எடுத்து பிரயோகம் செய்ய சொன்னார்.
ஆ ஆ ஆமா.
யார்? துரோணாச்சாரியர்.
துரோணாச்சாரி.
அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு எடுத்தார் ஒரு அஸ்திரம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
எத்தனை தலை இருக்குதோ அத்தனை இலைக்கும் ஒவ்வொரு தொலை பானத்தை விடுத்தார்.
ஆமா.
அப்படி விடுகிற நேரத்தில் துரியோதனன் அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டான்.
ஆமா. கத்துக்கணும்.
உனக்கு கற்றுக் கொடுக்கல.
சரி.
அப்ப என்ன பண்ண, அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு துரியோதனன் எங்க சென்றார்கள்?
ஆ ஆ ஆ ஆமா.
குளக்கரைக்கு போயிட்டாங்க. குளக்கரைக்கு போய் போயிட்டு அந்த குளத்துல இறங்கி யாரு துரோணாச்சாரியர் நீராடுகிறார்.
ஆ ஆ ஆமா.
அந்த நேரத்துல யானை காலை பற்றி விட்டு, அப்ப நீ வந்தா அங்கிருந்து அருப்பை கொண்டு வந்து வரும்போது ஆலாமரத்துல வெளியில் பார்த்தா அங்க ஒரே
ஆ ஆ சரி. ஆ ஆ
நான் பார்த்தேன்.
ஏதோ மந்திரம் இருக்குது.
அங்கு மேலே பார்த்தால் ஆலமரத்திலே அழகா இருக்கக்கூடிய ஆல இலையாகப்பட்டது ஒவ்வொரு ஓட்டையா இருக்குது.
ஆ ஆமா. இருக்குது.
ஓட்டை இருக்குது.
ஆலமரத்துல ஒரு இலையில என்ன ஓட்டை இருக்கும், எல்லா இலையிலும் எப்படின்னா ஓட்டை வந்துச்சுன்னு அந்த ஆலமரத்தை சோதித்து பார்த்தேன்.
ஆமா. ஆ ஆமா.
எல்லா இலையிலும் ஓட்டை இருக்குது.
ஆமா.
கீழே பூமியில
அப்ப கீழே பார்த்தா
ஆ எழுதி இருக்குது.
பார்த்தால் அந்த மணலே அழகா எழுதி வச்சிருக்குது மந்திரம்.
ஆ மந்திரம்.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதி வணங்குறது சர்வ ஜனமே வசமானியம் சட்பஜ சுவாகா அப்படி என்று ஒரு மந்திரம் அங்க அங்க இருக்குது.
ஆ ஓம் கிரீம். ஆ ஆ ஆ மந்திரம். ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதை படித்து பார்த்தேன். இதில் ஏதோ வித்தை இருக்குதானே அந்த மந்திரத்தை சொல்லி எடுத்து விடுத்தேன் ஒரு அஸ்திரத்தை. அது ஆமா, ஒன்று
மறுபடியும் தொலை அந்த இலை எத்தனை இலை இருக்குதோ
ஆமா.
பத்தாகி பத்து நூறாகி தங்கம் தங்கமாக அந்த பானங்கள் பிரிந்து சென்றன.
பிரிஞ்சு சென்றன.
பிரிந்து சென்று ஆலமரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலைக்கும் முன்னூறு ஓட்டை போட்டுருச்சு.
ஓட்டு போட்டுடுச்சு.
ஆமா,
ஆ ஆ
ஆனா அப்ப நான் என்ன செய்தேன், அந்த எழுத்தை அழிச்சிட்டு
மந்திரத்தை அழித்து விட்டு
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
போயிட்டேன். அங்கு போய் பார்த்தா அந்த முதலையாகப்பட்டது எல்லாம் அந்த யார குருவை கடிக்க வருது. அந்த சமயத்துல எல்லாரும் கரமேல நின்று வேடிக்கை பார்க்கறாங்க.
ஆ வேடிக்கை பார்க்குறேங்க.
நான் என்ன செய்தேன், அங்கிருந்து பல்ட்டி அடிச்சு அந்த முதலையை இரண்டாக கிழித்தெறிந்து விட்டு குருவை காப்பாத்தினேன்.
என்ன செய்து? ஆ ஆ ஆ சரி.
சரியா?
ஆமா.
அப்ப எனக்கு ஒரு பெருமை இருந்தாலும் அந்த குரு மறுபடியும் வந்து பார்த்தா ஆலமரத்துல ரெண்டு ஓட்டக்குது.
ஆ ஆ ஆ ஓட்டுக்குது.
எப்படி இந்த ஓட்டம் விழுந்திருக்கும், நம்ம ஒரு ஓட்டம் தானே போட்டோம் அப்படின்னு சொல்லி குரு சந்தேகப்பட்டு கேட்க, அப்பொழுது நான் சொன்னேன், நீங்க போட்ட மந்திரத்தை அழிக்காம போயிட்டீங்க, நான் அதை பார்த்தேன், அதை நானும் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ
இப்போ அது எதுக்குங்க?
அந்த மந்திரத்தை உபதேசித்து எடுத்து உண்டா அந்த பானத்தை விடுத்து உண்டானால் எத்தனை மூன்றரை கோடி அரக்கர் இருக்கிறார்கள்.
ஆ ஆமா. ஆ
ஆமா,
மூன்றரை கோடி அரக்கரும் அந்த பானத்தால் இருந்து விடுவார்கள்.
ஆ ஆ தேடுவாங்க.
ஒரே பானத்துல.
ஆ
மாமா, நல்ல அருமையான யோசனையை சொல்லிவிட்டீர்கள்.
சரி.
இப்படி ஒரு நொடிப்பொழுதிலே நான் வெற்றியை வெற்றியோடு திரும்புகிறேன்.
ஆ ஆ
வெற்றி சென்று
நாராயணா, இனிமே உங்களை பத்தி நான் தப்பா பேசவே மாட்டேன்.
ஆ சரி.
ஏன்னா என் நேரம் முடிஞ்சு போச்சு,
அப்படி பேசுற ஒரு தரம் தான் பேசுவாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
என் நேரமும் முடிஞ்சு போச்சு. சரியா? அந்த ஆத்ம சக்கர பானம் தம்பித்தா சிக்கினார்.
அக்கினி முடி விளக்க விட்டுட்டாங்க. அக்கினி முடி விளக்கு. ஏய் மாதவா,
இப்போ இத்தனை பேரும் ஆ எழுத்த படிச்சிருக்க மாட்டாங்க போல இருக்கு.
ஆமா, இல்லைங்க, ஐயோ விடுற மாட்டேங்கிறாங்களா?
எல்லாரும் ஆ ஆன்னு போறாங்க. ஆ? ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, கரெக்டா தெரியும்.
ஆ ஆ
நாராயணா, அத்தனை அரக்கர்களை நான் கொண்டு குவித்து விட்டேன்.
ஆஹா, கொண்டு குவித்து விட்டாய்.
சரியா? ஆமா,
இத பாரு, நீ வந்து ஒரு வருட காலம் முடிந்து விட்டது.
சரி, ஆமா,
இனிமே நீ அந்த பட்டத்தை ஆள்வது மூன்றே முக்கால் நாளைக்கு, மூன்றே முக்கால் நாளைக்கு முடிந்து விட்டது.
ஆ ஆமா,
அந்த நாளிகை முடிந்து விட்டது.
அந்த பட்டத்தை உன் தந்தையான தேவேந்திரனுக்கு ஒப்படைத்து விட்டு உன் அண்ணனை போய் பாரு.
ஆ ஆ பாரு.
தந்தையாரே.